Teachers எல்லாருக்கும் வணக்கம். நம்ம டிஆர்பி போர்டுலேருந்து நேற்று வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு மகிழ்ச்சியான செய்தி, எஸ்சிடி எக்ஸாமுக்கான சிவி லிஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா பப்ளிஷ் பண்ணியிருந்தாங்க. ஸோ இதில் வந்து கிட்டத்தட்ட ஒரு மூவாயிரத்தி முந்நூறு பேருக்கு மேலே என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னா இந்த சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் கால் லெட்டர் வந்து இப்போ டிஆர்பி போர்டு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அவங்க எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா சிவி வந்து அட்டன் பண்ண போகிறாங்க. அதில் ஒரு ரெண்டாயிரத்தி எட்நூறு ஸோ இவ்வளோ போஸ்டிங் வந்து பார்த்தீங்கன்னா ஃபில் பண்ண போகிறதா ஆல்ரெடி நம்ம டிஆர்பி போர்டுலேருந்து வந்த நியூஸ் தான். ஸோ இந்த கேண்டிடேட்டை மட்டும் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா ஃபில் பண்ணிட்டு ஸோ ரிமைனிங் கேண்டிடேட்டை அவங்க வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா ஸோ ஏதோ ஒரு விஷயத்துல அவங்க ரிஜெக்ட் பண்ணுவாங்க. ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா டிஆர்பி போர்டில் இப்போ நடக்க போகுது. இப்போ செகண்ட் லிஸ்ட் வருமா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்டீங்க. ஸோ செகண்ட் லிஸ்ட் இப்போ அடுத்தது வந்து பார்த்தோன்னா இப்போ வந்து இப்போ ஒரு லிஸ்ட் விட்டுருக்காங்க. ஸோ இதுக்கு அடுத்தது இவங்களெல்லாம் போஸ்டிங் போட்டு முடிச்சிட்டோ இல்லை வந்து சிவி சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் முடிச்சிட்ட பிறகு அடுத்த லிஸ்ட் வருமா? ஏன்னா நான் வந்து பார்டரில் இருக்கேன். ஸோ எனக்கு வந்து ஒரு தொண்ணூறு மார்க்கு எண்பது மார்க்கு ஸோ இந்த ரேஞ்சில் நான் இருக்கேன். ஸோ எனக்கு வந்து பார்த்தோன்னா வேலை கிடைக்கிறதுக்கு பாசிபிலிட்டிஸாக செகண்ட் லிஸ்ட் வருமா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்டீங்க. ஸோ செகண்ட் லிஸ்ட்டு கண்டிப்பாக நம்ம எதிர்பார்க்கலாம். ஏன்னா வேக்கன்சி நிறைய இருக்குது. ஆக்சுவலாக இது நான் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை, உங்களுக்கே தெரியும். டெம்பரரி டீச்சர்ஸ் இருக்காங்க, அதே மாதிரி ஹெச்எம் போஸ்டிங் ப்ரொமோஷன்ஸ் இருக்குது. ஸோ அதே மாதிரி வந்து பார்த்தோன்னா நிறைய வேக்கன்சிஸே ஆல்ரெடி நம்மளுக்கு தெரிஞ்ச மாதிரி நம்ம நியூஸ் பேப்பர் எல்லாமே நம்ம ரீட் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ வேக்கன்சிஸ் பொறுத்த வரைக்கும் நிறைய இருக்குது. செகண்ட் லிஸ்ட்டு பாசிபிலிட்டிஸ் எதிர்பார்க்கலாமே தவிர்த்து அந்த ஒரு விஷயத்துக்காக மட்டுமே நீங்கள் யாரும் டைம் ஸ்பெண்ட் பண்ண வேண்டாம். ஏன்னா நிறைய பேர் வந்து நான் எனக்கு வந்து செகண்ட் லிஸ்ட் வருமா, நான் அதை எதிர்பார்த்து உக்காந்துட்டு இருக்கிறேன் அப்படின்னா அப்படி யாரும் உட்கார வேண்டாம். செகண்ட் லிஸ்ட் வந்தால் லக்கு, வரல அப்படின்னா பேட் லக்குன்னு நினச்சிட்டு நம்ம வந்து ஸோ நெக்ஸ்ட் ப்ராசஸ் பண்ணிட்டு போயிட்டு இருக்க வேண்டியதுதான். ஏன்னா செகண்ட் லிஸ்ட் அப்படின்றது ஒன்லி வேக்கன்சி இன்க்ரீஸ் பண்ணால் மட்டும்தான் செகண்ட் லிஸ்ட்டை ரிலீஸ் பண்ணுவாங்க டிஆர்பி போர்ட்லேருந்து. அப்படி சப்போஸ் நம்மளுக்கு வேக்கன்சி வந்து பார்த்தோன்னா புது வேக்கன்சிஸ் எதுவும் கிரியேட் ஆகலை, எதுவும் வந்து பார்த்தோன்னா இன்க்ரீஸ் பண்ணலைன்னா ரீசன் அது எதேதோ ஒரு விஷயம் இருக்கலாம். ஸோ கவர்மெண்ட் சைட்லேருந்து வந்து பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் இருக்கலாம், அதை பற்றி நம்ம டிஸ்கஸ் பண்ணலை. ஸோ செகண்ட் லிஸ்ட் வரணும் அப்படின்னா இப்போதைக்கு வேக்கன்சி இன்க்ரீஸ் பண்ணால் மட்டும்தான் அது பாசிபிலிட்டிஸ். அப்படி இல்லைன்னா இல்லை. ஸோ அதை மட்டுமே நீங்கள் மைண்டில் வச்சுக்கிட்டு உங்களுடைய வேலையை எதுவுமே வந்து ஸ்டாப் பண்ண வேண்டாம். உங்களுடைய நேம் வந்து சிவி லிஸ்ட்ல இருக்கா, ஓகே. ஸோ அதுக்கு டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷனுக்கு என்னென்ன ப்ராசஸ் பண்ணணுமோ அதை மட்டும் இனிஷியேட் பண்ணி போங்க. அப்படி இல்லையா செகண்ட் லிஸ்ட் வந்தால் பார்க்கலாம். அப்படி இல்லைன்னா அடுத்து நீங்கள் என்ன பண்ணணும்னு சொல்லிட்டு நீங்கள் பிளான் வச்சுருக்கீங்களோ அதை வந்து எக்ஸிக்யூட் பண்ணிடுங்க, அவ்வளோதான். நிறைய பேர் கேட்குற விஷயம், இன்னும் எவ்வளோ நாளைக்கு தான் நாங்கள் படிச்சுட்டே இருக்கிறது? லைஃப் லாங் அப்படியே படிச்சுட்டே இருக்கணுமா? ஸோ எங்களுக்கு வந்து நாங்கள் அப்படியே படிச்சுட்டே இருந்தால் நாங்கள் எப்போ தான் வந்து ஜாபுக்கு போகிறது? ஸோ அந்த மாதிரி வந்து ஒரு கொஷின்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் கேட்குறீங்க. ஓகே, ஸோ இது வந்து ஒரு நியாயமான ஒரு கேள்வி தான். ஆக்சுவலாக உங்களுடைய கொஷின்ஸ் வந்து பார்த்தோம் அப்படின்னா எல்லாருமே கேட்குற ஒரு காமனான ஒரு கொஷின், எவ்வளோ நாளைக்கு தான் வந்து நம்ம வந்து ஸ்டடீஸே பண்ணிக்கிட்டே இருக்கிறது, எப்போ தான் வந்து இந்த போஸ்டிங் வாங்குறது அப்படின்னா, ஸோ நீங்கள் ஃபர்ஸ்ட் விஷயம் ஒரு ஒரே ஒரு சின்ன ஒரு கம்பேரிசன் மட்டும் பண்ணால் போதும். சேம் சிலபஸ் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த எஸ்சிடி எக்ஸாமு ஒரு இருபத்தஞ்சாயிரம் பேர் எழுதுறாங்க. ஆனால் அந்த இருபத்தஞ்சாயிரம் பேரில் ஒருத்தர் வந்து நூற்றி இருபத்தஞ்சு மார்க் எடுக்கிறாங்க, நூற்றி இருபது, நூற்றி பத்து, நூறு, தொண்ணூறு, எண்பது. ஸோ இந்த ஆங்கிளில் அறுபது மார்க் கூட எடுக்கிறாங்க. நிறைய பேர் வந்து not qualified ஆகுறாங்க. ஓகேவா? ஸோ ஏன் தமிழ் எலிஜிபிள் டெஸ்ட் கூட வந்து பார்த்தீங்கன்னா குவாலிஃபைட் ஆகாமல் இருக்காங்க. அப்போது நம்ம ஒரு விஷயம் வந்து நம்ம மைண்டில் வச்சுக்க வேண்டியது என்னன்னா, லைஃப் லாங் படிக்கிறோமான்றது விஷயம் இல்லை. ஒரு எக்ஸாம் வருது அப்படின்னா அந்த எக்ஸாமுக்கு நம்ம எப்போ படிக்க ஆரம்பிச்சோம், எந்த மெத்தடை நம்ம வந்து யூஸ் பண்ணோம் படிக்கிறதுக்கு, என்ன மெட்டீரியலை நம்ம ரெஃபரன்ஸ் கொடுத்தோம், ஸோ எப்படியெல்லாம் நம்ம வந்து பார்த்தோம் அப்படின்னா அந்த எக்ஸாமுக்கு ஸ்டடீஸ் பண்ணோம். இதை நீங்கள் யோசிச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக லைஃப் லாங் படிக்கணுமா இல்லை ஒரே கால்ஃபரில் நம்ம செலக்ட் ஆகி போகுமா அப்படின்றத நீங்கள் யோசிப்பீங்க. ஏன்னா நிறைய பேர் சொல்றது இது விஷயம்தான். ஏன்னா நம்ம வந்து ஒரு ஒரு சரியான ஒரு மெட்டீரியலை யூஸ் பண்ணாமலே நானும் படித்தேன் ஆனால் எனக்கு வந்து வரல அப்படின்னா ஸோ அது வந்து யூஸ்லெஸ் தான், டைம் வேஸ்ட்டு தான். கரெக்டாக வந்து ஒரு சிலபஸ் கொடுக்குறாங்கன்னா அந்த சிலபஸை கரெக்டாக நம்ம ஃப்ரேம் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த சிலபஸ் பேஸ் பண்ணி தான் நம்ம படிக்கணும். அப்போது நம்ம வந்து மார்க் ஏன் கம்மியாக வாங்குறோம் அப்படின்னா நம்மளுடைய மெத்தட் ஆஃப் ஸ்டடீஸை சேஞ்ச் பண்ணணும். இது வேணால் ஒரு வாட்டி பண்ணுங்க. நீங்கள் லைஃப் லாங் படிக்க வேண்டாம். ஸோ ஒரே ஒரு வாட்டி அடுத்த எக்ஸாம் எது ப்ரிப்பேர் பண்ணுறீங்களோ, எது எஸ்சிடி எக்ஸாமோ இல்லை டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமோ இல்லை டிஆர்பி எக்ஸாமோ, ஸோ எந்த எக்ஸாம் வேணால் ப்ரிப்பேர் பண்ணுங்க. பட் இப்போ இதுக்கு முன்னாடி நீங்கள் ஏதோ ஒரு விஷயத்த ஃபாலோ பண்ணுறீங்க, அது உங்களுக்கு செட் ஆகலை அப்படின்னா கொஞ்சம் உங்கள் மெத்தட் ஆஃப் ஸ்டடீஸை சேஞ்ச் பண்ணுங்க. எப்படி வந்து நம்ம சேஞ்ச் பண்ணலாம்? அப்போ இதுக்கு முன்னாடி ஃபாலோ பண்ண விஷயத்துல எது எதெல்லாம் நம்மளுக்கு கை கொடுத்துச்சோ அதை நீங்கள் எடுத்துக்கோங்க. எது எதெல்லாம் நம்மளுக்கு செட் ஆகலையோ அந்த விஷயத்த புதுசாக ஏதோ ஒன்று ஏதோ ஒரு விஷயத்த வந்து மற்றவங்க பண்ணியிருப்பாங்க பார்த்தீங்களா, ஸோ அதை நீங்கள் அடாப்ட் பண்ணணும். அப்படி பண்ணீங்கன்னா இனி வருங்காலங்களில் என்ன எக்ஸாம் எழுதுறீங்களோ அதில் நீங்கள் கன்ஃபார்மாக செலக்ட் ஆகலாம். அதில் வேணால் உங்களுக்கு எதனா டவுட் இருக்குது, நான் எப்படி பண்ணணும்னு தெரியல, ஸோ என்ன விஷயத்த நம்ம மாற்றணும் அப்படின்னா நான் அதுக்கு வேணா ஒரு வீடியோ நான் கொடுக்குறேன். அது வேணா உங்களுக்கு டவுட் இருந்தால் நீங்கள் சொல்லுங்கள், நான் வீடியோ கொடுக்குறேன். நம்ம மெட்டீரியலை பொறுத்த வரைக்கும் கரெக்டான ஒரு மெட்டீரியல் யூஸ் பண்ணணும். ஏனத்தானே ஒரு மெட்டீரியலை படித்தோம் நம்ம வந்து ஃபெயில் ஆகிட்டோம் அப்படின்றதெல்லாம் இங்கே கிடையாது. நான் படித்ததே லேட்டு, நான் நோட்டிஃபிகேஷன் வந்த பிறகு தான் நான் படித்தேன் அப்படின்னா கண்டிப்பாக நோட்டிஃபிகேஷன் வர்றதுக்கு முன்னாடி படிக்கிறவங்களுக்கும் வந்த பிறகு படிக்கிறவங்களுக்கும் கண்டிப்பாக வந்து பார்த்தோன்னா ஒரு டிஃப்ரெண்ட் இருக்காதா? ஸோ அதெல்லாம் நம்ம வந்து மைண்டில் வச்சு தான் பார்க்கணும்.
எதில் நம்ம விட்டோம், ஸோ இனி வருங்காலங்களில் அந்த தவறை நம்ம செய்யக்கூடாது. இதை வந்து உங்கள் மைண்டில் ஃபோக்கஸ் பண்ணுங்க. இப்போ நீங்கள் குரூப் ஃபோர் எக்ஸாம் இப்போ கால்ஃபர் விட்டுருக்காங்க, படிக்கிறீங்களா? ஓகே. ஸோ குரூப் ஃபோர் எக்ஸாமுக்கு நீங்கள் படிக்கும்போது என்னென்ன விஷயத்த நீங்கள் இப்போ பண்ணீங்களோ, அந்த தவறை பண்ணீங்களோ, அந்த தவறை இதுக்கு மேலே நீங்கள் அவாய்ட் பண்ணணும். செகண்ட் லிஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் நம்ம கண்டிப்பாக எதிர்பார்க்கலாம். ஏன்னா ஆனுவல் பிளானரில் இந்த வருஷம் எஸ்ஜிடி எக்ஸாமும் கிடையாது. ஏன்னா பிடி எக்ஸாமாச்சும் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க, பட் எஸ்ஜிடி எக்ஸாம் கிடையவே கிடையாது. அந்த எக்ஸாம் வந்து பார்த்தீங்கன்னா எப்படியும் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் இதுக்கு மேலே, ஸோ புது எலெக்ஷன் வந்து அப்போ தான் வந்து வைப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ ஏன்னா புது ஆனுவல் பிளானரில் தான் எப்படியும் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஆனுவல் பிளானரில் தான் எஸ்ஜிடி எக்ஸாம் இதுக்கு மேலே வந்து கால்ஃபர் வரும். ஸோ இதுக்கு முன்னாடி நிறைய வேக்கன்சிஸ் இருக்குது. ஆல்மோஸ்ட் வந்து ஒரு ரெண்டாயிரமோ இல்லை ஒரு ஃபோர் தௌசண்ட் வேக்கன்சிஸோ இந்த வருஷமே இந்த கால்ஃபர்லேயே நம்மளுக்கு ஃபில் பண்ணுறாங்க அப்படின்னா செகண்ட் லிஸ்ட் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் எதிர்பார்க்கலாம். லோ மார்க்கில் இருக்கிறவங்களுக்கு கூட வந்து பார்த்தோன்னா வேலை கிடைக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி இந்த செகண்ட் லிஸ்ட்டுக்காக மட்டும் யாரும் வெயிட் பண்ணிட்டு இருக்க வேண்டாம். ஏன்னா அடுத்தது ஃபர்தராக வந்து என்ன நீங்கள் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ, ஒரு ஸ்கூலில் ஒர்க் பண்ணணும், இல்லை ப்ரைவேட் ஜாப் போகணுமோ, இல்லை டெம்பரரி டீச்சர்ஸ் போக போகிறீங்களோ, இல்லை ஒரு குரூப் ஃபோர் எக்ஸாம் படிக்க போகிறீங்களோ, குரூப் டூ எக்ஸாம் இருக்குது. ஏன்னா டிகிரி ஸ்டாண்டர்ட் உள்ள படிச்சிருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக குரூப் டூ எக்ஸாம் இருக்குது. அதே மாதிரி பிஜிடிஆர்பி எக்ஸாம் இருக்குது, பிஓ எக்ஸாம் இருக்குது. ஆக்சுவலாக ஏன்னா நம்ம டிஆர்பி போர்ட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய எக்ஸாம்ஸ் எல்லாம் இருக்குது. ஸோ நீங்கள் ப்ரிப்பரேஷன் கொடுக்கணும் அப்படின்னா ஒரே ஒரு எக்ஸாம் எதனா சூஸ் பண்ணுங்கள், அதில் ஃபுல்லாக ஃபோக்கஸ் பண்ணுங்கள். கண்டிப்பாக வெற்றி உங்களுக்குமே கிடைக்கும். ஏன்னா இப்போ வந்து ஒரு எக்ஸாம் ப்ரிப்பரேஷன் பண்ணுறோம் அப்படின்னா நம்ம கூட எவ்வளோ பேர் போட்டி போட போகிறாங்க அப்படின்லாம் யோசிக்காதீங்க. ஒவ்வொரு போட்டியாளருமே வந்து பார்த்தோன்னா ஒரு ஸ்டாண்டர்டில் வருவாங்க. ஸோ அதே மாதிரி நீங்களும் உங்களை வந்து அந்த ஸ்டாண்டர்டைஸாக மாற்றிட்டீங்கன்னா கண்டிப்பாக நீங்களும் சூப்பராக மேலே வந்துடலாம். ஸோ இதுக்கு மேலே அந்த மெத்தட் ஆஃப் ஸ்டடீஸை சேஞ்ச் பண்ணுங்கள். ரெஃபரன்ஸ் பண்ணுற புக்கு வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டான புக்காக நீங்கள் ரெஃபரன்ஸ் கொடுங்க. நிறைய ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். என்னென்ன விஷயத்த வந்து அடிஷ்னலாக நம்ம பண்ணணும் அப்படின்றத நீங்களும் யோசிச்சு பண்ணுங்கள். கண்டிப்பாக எந்த எக்ஸாம் ப்ரிப்பரேஷன் போட்டாலும் வேலை ஈஸியாக வாங்கிடலாம். ஸோ வேறு எதுனா உங்களுக்கு தகவல் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கமெண்ட்டில் போடுங்க. Thank you.